Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, தன்மான தாரகை. காதலிச்சு ஓடி போன மக இத்தனை வருஷம் கழிச்சு திருவிழாக்காக வரப்போறான்னு தெரிஞ்ச அம்மாவோட சந்தோஷம் என்ன கதை கேட்போமா? தன்மான தாரகை. நீண்ட நாட்களுக்கு பிறகு பெங்களூரிலிருந்து திருவிழாவிற்கு ஊருக்கு வந்த தன் பேரன் தியாகுவை பார்த்ததில் வள்ளியம்மாளுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. தன் பேரனை பார்த்த வள்ளியம்மாள், வாசாமி, இந்த கிழவிக்கு உன்னைய பார்க்கிற பாகியத்தை இப்பவாவது கொடுத்தியே என்றாள். அப்பத்தா, எனக்கு ஆபீஸில் வேலை அதிகமாக இருந்ததால ஊருக்கு வர முடியல. உனக்கு எத்தனை தடவை அப்பா அம்மா கூட பெங்களூருக்கு வான்னு கூப்பிட்டிருக்கேன். நீ தான் நம்ம ஊரை விட்டு உன் கால் வேறெங்கும் பதியாதுன்னுட்ட. என் பையன் பிறந்து ஒரு மாசமாச்சு, அவனை கூட பார்க்க வரல நீ என்றான் தியாகு. அதற்கு வள்ளியம்மாள், என்னப்பா செய்யறது, அடுத்தடுத்து வயல்ல வேலைக வந்துருது. சரிப்பா, என் கொள்ளு பேரனை நேரில் தான் பார்க்க முடியல, அவன் போட்டோவையாவது காட்டுப்பா என்றாள். இந்தா பாரு என்று தியாகு ஐபேடில் தனது மகனை விதவிதமாய் ரசித்து எடுத்த படங்களை காண்பித்து கொண்டிருந்தான். பேரன் நல்லா அம்சமா இருக்காண்டா. குளிக்கும்போது கை காலெல்லாம் நீவி விட்டு தானே குளிப்பாட்டுறீங்க. அந்த காலத்திலெல்லாம் குளிப்பாட்டி முடிச்சவுடன் துளசி, வேப்பிலை, தூதுவளை, ஓமவல்லின்னு மூலிகைகளை பெருங்காயத்தோடு கொதிக்க வச்சு சாறெடுத்து தாயோடு சேர்த்து சேய்க்கும் கொடுத்தோம். இந்த காலத்தில் பச்சை பிள்ளைகளை கையில தூக்கவே பயப்படுதுக. இதில் பக்குவமா குளிப்பாட்டி பச்சிலை சாரெல்லாம் யாரு கொடுக்குறா? எங்காலத்து பழக்க வழக்கம் எங்களோடைய முடிய போகுது என்றாள் வள்ளியம்மாள். அதற்கு தியாகு, நீ சொன்ன மாதிரி என் மகனுக்கும் பக்குவமா குளிப்பாட்டி பச்சிலை சாரெல்லாம் கொடுக்குறாங்க என்றான். உடனே வள்ளியம்மாள், யாருப்பா அது, ஆச்சரியமாயிருக்கு என்றாள். இங்க பாராத்தா, இந்த போட்டோல இருக்காங்கல்ல, இவங்க தான் என் மகனை குளிப்பாட்டி பச்சிலை சாறு கொடுக்குற ஆயா. இந்த போட்டோவை ஆர்வமுடன் வாங்கி பார்த்த வள்ளியம்மாள் அதிர்ந்தாள். பதற்றத்துடன் குரல் நடுங்க, ஏம்பா இவங்க பேர் என்ன, எந்த ஊருப்பா என்று படபடப்புடன் கேட்டாள். எனக்கு பேரெல்லாம் தெரியாது கிழவி, எல்லோரும் ஹவுஸ் ஸ்பீக்கிங் அஜின்னு தான் கூப்பிடுவாங்க. அஜின்னா கன்னடத்துல பாட்டின்னு அர்த்தம் என்று தியாகு பேசி கொண்டிருக்கும் போதே இடையில் வள்ளியம்மாளின் மகன் வேலு, கோவிலுக்கு கிளம்புங்க, நேரம் ஆயிருச்சு என்று சத்தம் கொடுத்தவுடன் அனைவரும் கோவிலுக்கு கிளம்பினார். கிழவிக்கு அந்த போட்டோவில் இருக்கிற முகத்தை பார்த்ததிலிருந்து மனது பாரமாகி விட்டது. குழம்பிய மனதுடனே கோவிலுக்கு கிளம்பினார். அங்கே சுற்றியுள்ளவர்கள் பேசும் பேச்சு எதுவும் கிழவிக்கு கேட்கவில்லை. ஏதோ ஒரு நினைப்பில் மனதுக்குள் தனக்குத்தானே பேசிக்கொண்டு கண்ணு கலங்க கோவிலில் இருந்த ஆலமரத்துக்கு அடியில் போய் உட்கார்ந்திருந்தார். கிழவி சோகமாக இருப்பதை பார்த்த தியாகு, ஏனாத்தா உம்முன்னு உட்கார்ந்திருக்கிற, நாங்க யாராவது உன்னை ஏதும் சொல்லிட்டோமா என்றான். மனசு சரியில்லப்பா, என் கொள்ளு பேரனை குளிப்பாட்டுற ஆயா வேறு யாரும் இல்லை, அது நம்ம மீனாட்சிப்பா. அவளை பார்த்ததிலிருந்து மனசு தாங்கலப்பா என்று கண் கலங்கினாள் வள்ளியம்மாள். ஊருக்கு தெற்க இருக்கிற அந்த கார வீட்டு காவேரியோட செல்ல மகதான் மீனாட்சி. ஊர்ல பாதி சொத்து அவள அவங்களோடதுதான். நெல்லு கொல்லுன்னு மீனாட்சி வயல்ல விளையாதது எதுவும் இல்லை. அவங்க வயல்தான் நானும் வேலை பார்த்தேன். மீனாட்சி பிறந்த பிறகு அவ ஆத்தாவுக்கு பிள்ளை வளர்க்கறதுல ஒத்தாசையா இருந்தேன்.
நான் என்றால் காவேரிக்கும் மீனாட்சிக்கும் கொள்ளை பிரியம். இதோ நாலு தலைமுறையை தாண்டி நிற்கிற இந்த ஆலமர விழுதுல தான் அன்னைக்கு மீனாட்சி தன் தோழிகளோடு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தா. ஆத்தா தூரி ஆடினதும் போதும், பொங்கல் பொங்க போகுது, உன் கையால வந்து இந்த அரிசியை உலையில் போடுன்னு அவ ஆத்தா கூப்பிட்டவுடன் புது பட்டு பாவாடை சரசரக்க துள்ளி வந்தா மீனாட்சி. சீட்டு துணி கட்டியே பழக்கப்பட்ட மற்ற பொண்ணுங்கள் எல்லாம் அந்த பட்டு பாவாடையை ஆசையா பார்த்துச்சுக. அவன் ஆத்தா பொங்கல் கிண்டிக்கிட்டு இருந்ததால சாமிக்கு படைத்த மாவிளக்கை ஒரு வெள்ளி கிண்ணத்தில் வைத்து மீனாட்சிக்கு ஊட்ட சொல்லி என்னிடம் கொடுத்தா. நான் அவ அம்மா கொடுத்த மாவிளக்கை வெள்ளி கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு, என் செல்லம் இதை கொஞ்சம் சாப்பிடு என்று மீனாட்சியிடம் கேட்க, அதுக்கு அவள் சினுங்கலாய், வேண்டாம், எனக்கு சீனி கலந்த மாவிளக்கு தான் பிடிக்கும், எனக்கு வெல்லம் கலந்த மாவிளக்கு பிடிக்காதுன்னு தெரியுமில்ல, அப்புறம் எதுக்கு சாப்பிடம் சொல்லி துரத்துறீங்க? சீனி கலந்து மாவிளக்கு இடிச்சு கொடுங்க, அப்பதான் சாப்பிடுவேன்னு சொல்லி மீனாட்சி துள்ளி ஓட, அக்கா அவளை விடாத புடின்னு அவ ஆத்தா என்னைய பார்த்து கத்த, அன்னைக்கு கோவில்ல மீனாட்சிய சாப்பிட வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிருச்சு. மீனாட்சி நல்ல நிறம், கலையான முகம். அவ மாமன் மகனுங்களுக்குள்ள அத்தை மக மீனாட்சி யாருக்குன்னு ஒரே போட்டி. கடைசியில காவேரியோட மூத்த அண்ணன் மகனுக்கு மீனாட்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு பேச்சு எடுத்தாங்க. மீனாட்சி ஜாதகத்துல அந்த நேரத்துல எந்த கிரகம் எக்குத்தப்பாக உட்கார்ந்து இருந்துச்சோ அப்பதான் அவங்க கரும்பு தோட்டத்தில் விளைஞ்ச கரும்புகளை அடிக்க உடுமலைப்பேட்டையிலிருந்து மெஷின் வந்திருந்துச்சு. அதற்கு சூப்பர்வைசரா வந்தவனை மீனாட்சி காதலிச்சு ஓடி போயிட்டான்னு எல்லோரும் சொல்றாங்க. அன்றைக்கு போனவதான் இது நாள் வரை இந்த ஊரு பக்கம் வரல. அவ ஆத்தாதான் தன் செல்ல மகளை நினைச்சு உருக்குலைஞ்சு போய் இன்னைக்கு வீட்டோடு முடங்கி எத்தனையோ வருஷமாச்சு. நல்லது கெட்டது எதுக்கும் கலந்துக்கிறதில்ல. நாம கஷ்டப்பட்ட காலத்துல நம்மளை வாழ வச்ச தெய்வம் காவேரி. அவ மகளை கண்டுபிடிச்சு அவ கண்ணுல காட்டிட்டாலே போதும், என் மனசு நிறைஞ்சிரும். நாம பட்ட கடனை அடைக்க ஒரு பாதையை இப்பதான் நம்ம சாமி காட்டி இருக்கு. ஏன்பா நான் இன்னைக்கே உன்னோட பெங்களூருக்கு வந்து மீனாட்சியை பார்க்கிறேன் என்றாள் வள்ளியம்மாள். தியாகு சம்மதித்தவுடன் பெங்களூருவை நோக்கி பயணப்பட்டாள் வள்ளியம்மாள். சில்க் ஃபோர்ட் வந்துருச்சு, யாராவது இறங்குறீங்களா? டிரைவர் சத்தம் கொடுத்த பிறகுதான் தியாகுவிற்கு தூக்கமே கலைந்தது. ரொம்ப நாள் கழித்து உறவினர்களுடன் பேசி சிரித்ததில் மனசு லேசாக நல்ல தூக்கம் வந்தது. ஆனால் மீனாட்சியை பார்க்க போகிற ஆர்வத்தில் கிழவி தூங்கவே இல்லை. தன் பேரன் பெங்களூருவிற்கு வந்து ஐந்து வருடங்கள் ஆனாலும் இன்றைக்குதான் கிழவி கர்நாடகத்தில் கால் வைத்திருக்கிறார். அதிகாலை நேரம் என்பதால் குளிர் அதிகமாக இருந்தது. வெளியில் குளிர்ந்தாலும் கிழவியின் மனது மீனாட்சி முகத்தை எப்போது பார்ப்போம் என்றே துடித்து கொண்டு இருந்தது. வீட்டை அடைந்த உடனேயே கொள்ளுப்பேரனை கொஞ்சிக் கொண்டே தியாகுவின் மனைவியிடம் மீனாட்சியின் கதையை கூறிக்கொண்டிருந்தாள். பேச்சின் நடுவிலேயே கண்கள் கடிகாரத்தை நோக்கியே போவதை பார்த்த தியாகுவின் மனைவி, அப்பத்தா கொஞ்சம் பொறுமையா இருங்க, மீனாட்சி இப்ப வந்துருவாங்கன்னு சொல்லி கொண்டு இருக்கும் போதே காலிங் பெல் ஒலிக்கும் சத்தம் கேட்டது. கதவை திறக்கும் போதே குட்டி தம்பி என்ன பண்ணுறாரு, குளிக்க ரெடி ஆயிட்டாரா என குரல் கொடுத்தவாறே வந்தாள் மீனாட்சி.
வாங்க ஆண்டி, உட்காருங்க. நான் பையனை குளிக்க தயார் பண்ற வரையில் இந்த மாவிளக்கை கொஞ்சம் சாப்பிடுங்க என்று தட்டில் மாவிளக்கை வைத்து கொடுத்தாள் தியாகுவின் மனைவி. எனக்கு வெல்லம் கலந்த மாவிளக்கு பிடிக்காதுமா, கொஞ்சமா எடுத்துக்கிறேன் என்று மீனாட்சி கூறி மாவிளக்கை வாயில் போடும் நேரத்தில் சீனி போட்ட மாவிளக்கு தான் வேணுமா என் செல்லத்துக்கு என்ற குரல் அடுப்படியிலிருந்து வந்தது. தன் ஆழ் மனதில் பதிந்த அந்த குரலை தேடி பட்டியில் தன் தாயை தேடும் குட்டி ஆடு போல குரல் வந்த திசையை நோக்கி ஓடினாள் மீனாட்சி. அங்கே அவளை பார்த்த உடனேயே வெடித்து அழுதுவிடக் கூடாது என தன் அழுகையை அடக்கி வைத்துக்கொண்டு பாசத்தில் ஆர்ப்பரிக்கின்ற மனதை அமைதிப்படுத்தி கொண்டு நின்றிருந்த கிழவியை பார்த்த உடனேயே, ஆத்தா எப்படி இருக்கிற என அத்தனை நாட்களாக உள்ளுக்குள்ள உறைந்து போன உணர்வுகள் எல்லாம் உருகி பாச ஊற்றாய் பெருகி வள்ளியம்மாளை அணைத்து கொண்டாள் மீனாட்சி. மீனாட்சியின் கைகளை பிடித்த வள்ளியம்மாள், நீ கையில விளக்கமாத்த புடிச்சு பார்த்ததில்ல நாங்க, கை நிறைய தங்க வளையல்களை மாட்டிக்கிட்டு நீ வீடு முழுக்க சுத்தி வரத உன்னைய பெத்த ஆத்தாவும் உன்னைய வளர்த்த ஆத்தா நானும் வச்ச கண்ணு வாங்காம ரசிச்சோமே தாயி. உனக்கா இந்த நிலைமை? கையெல்லாம் காப்பு காய்ச்சிருச்சே, செல்லமாய் வளர்த்த மக இன்னைக்கு சீர்கொழஞ்சு நிக்கிறியே என்று அவளை பார்த்து அழுதாள். என்ன ஆத்தா பண்றது, காதல் மயக்கத்துல அப்பா ஆத்தால மறந்து ஊரை விட்டு அவரோட வந்துட்டேன். இங்கே ஒரு கம்பெனியில் அக்கௌண்ட் வேலை கிடச்சிச்சு. என்னைய சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாரு. கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த ஊரில் வீடு கட்ட ஒரு இடத்தையும் வாங்கி போட்டாரு. வாழ்க்கை சந்தோஷமாக தான் ஓடுச்சு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடி மயக்கம் வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருந்தாரு. என்னன்னு ஆஸ்பத்திரியில் பரிசோதனை செய்ததில் பார்வை நரம்புல பிரச்சனை இருக்கு, அதனால அதிகமாக எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னுட்டாங்க. இப்போ அவருக்கு பார்வை மங்கலாத்தான் தெரியும். அப்பப்போ வலிப்பு வேற வரும். இதனால் அவரை வேலைக்கு அனுப்பவே பயந்துக்கிட்டு வீட்டிலேயே இருங்கன்னு சொல்லிட்டேன். சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் அவர் மருத்துவத்துக்கே செலவாயிருச்சு. ரொம்ப வருஷமா பிள்ளை இல்லாம தவம் இருந்து பெத்த என் மகனையும் நல்லா படிக்க வைக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும். இது நாள் வரையில் யாரிடமும் கையேந்தியதில்லை. ஆத்தா வீட்டுக்கு வந்து பண கஷ்டம்னு நிற்கவும் மனசில்லை. மூணு வேளை கஞ்சி குடிச்சாதான் உயிர் இந்த உடம்பில் தங்கும்னு இல்லை, ஒரு வேளை கஞ்சி குடிச்சாலும் தன்மானத்தோடு வாழணும்னு முடிவு பண்ணி என் உடம்புல தெம்பு இருக்கிற வரை நேர்மையா உழைப்போம்னு முடிவு பண்ணினேன். எத்தனையோ வேலைகளை பார்த்துட்டேன். இங்கே கம்ப்யூட்டர் கம்பெனிகளுக்கு சாப்பாடு தயாரிக்கிற கேன்டீன் வச்சு நடத்தினோம். காலையில ஆறு மணிக்கு அடுப்படைக்குள் நுழைந்தோம் என்றால் மதியம் வரை அடுப்புக்கு முன்னாடியே நிற்கணும். எண்ணெய் சட்டி முன்னாடி தொடர்ந்து நிற்க முடியல. எண்ணெய் வாசம் உடம்புக்கு ஒத்துக்கிறாம மூச்சிரைப்பு நோய் வந்துருச்சு. இப்போ ரெண்டு வருஷமாக தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்த்துட்டு இருக்கேன். வேலை கொஞ்சம் கஷ்டம்தான். வேலைகளை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போகிற போது நான் கடுமையாக உழைக்கிறத பார்த்து அவர் கண் கலங்கி என் தலையை கோதி விடுவார்ல, அப்போதே என் கஷ்டமெல்லாம் பறந்துடும். பையனும் குடும்ப கஷ்டத்தை உணர்ந்து படிக்கிறான். அவனுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேலை பார்த்து எங்களுக்கும் உதவுவான். குடும்பமே பாடுபட்டு உழைச்சி இப்போதான் அவர் வாங்கிய இடத்தில் சின்னதாய் ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் காலம் எவ்வளவோ விஷயங்களை கற்றுக் கொடுத்துருச்சு ஆத்தா. என் அப்பன் வீட்டு சொத்து வேணும்னு நினச்சிருந்தேன்னா என்றைக்கோ ஊருக்கு வந்திருப்பேன். நான் சொந்த உழைப்பில் முன்னேறி நல்ல நிலைமைக்கு வந்த பிறகுதான் ஊருக்குள்ள வருவேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அடுத்த வருஷம் என் மகனுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைச்சிரும். கொஞ்ச நாளில் வீட்டை கட்டி முடிச்சிருவோம். அடுத்த திருவிழாவுக்கு எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்திற்கு பத்திரிகை கொடுக்க வரேன்னு என் ஆத்தால பார்த்து சொல்லிடு என்றாள். ஊருக்கு வந்தவுடனேயே முதல் வேலையா காவேரி வீட்டுக்கு நடைய கட்டின வள்ளியம்மா காவேரியிடம் கஷ்டப்பட்டாலும் கண்ணியத்தோடும் வறுமையிலும் வைராகியத்தோடும் வாழ்கிற மீனாட்சியின் வாழ்க்கையை ஒன்று விடாமல் சொன்னாள். வள்ளியம்மாள் சொல்வதையெல்லாம் மனது வலிக்க கேட்டுக்கொண்டே இருந்த காவேரி, சின்ன புள்ளையா சிரிச்ச முகமா என்னையே சுத்தி வந்த மக இன்னைக்கு சிந்திச்சு எவ்வளவு சிக்கனமாக குடும்பத்தை நடத்துறா என ஆச்சரியப்பட்டாள். தன் கூட்டை விட்டு பறந்தபோது உலக விவரம் அறியாமல் இருந்த குருவி தனக்கென ஒரு கூட்டை கட்டி தன்மானத்தோடு வாழ்வதை நினைத்து கண்ணீர் விட்டாள். இதோ அடுத்த திருவிழா எப்போது வரும் என்று மகள் வருகையை நோக்கி நாட்களை எண்ண ஆரம்பித்து விட்டாள் காவேரி. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கல்யாணம் எந்த அளவுக்கு வாழ்க்கையே மாத்துதில்ல. தன்னோட வீட்டில் தங்க தாரகையாய் வாழ்ந்த இந்த பொண்ணு இன்னைக்கு கணவர் வீட்டில் தன்மான தாரகையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. இதில் தப்பொன்னும் இல்லை தான், உழைச்சி சாப்பிட்றது நல்ல விஷயந்தான். ஆனாலும் அம்மாவை இந்த வயசில் பிரிஞ்சிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அவங்களுக்கும் மகளை பார்க்கணுங்கிற ஒரு ஏக்கம் இருக்குல்ல, அதனால தான் சொந்த வீடு கட்டிட்டு போகணுங்கிற ஒரு முடிவில் இருந்திருக்கா. நிஜமாவே இப்போ அந்த அம்மாவுக்கு எப்படா அந்த திருவிழா வருங்கிற ஒரு ஏக்கமாக தானே இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.